ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தொடர் இலக்கணம் பத்தி பார்க்க போறோம். இந்த தொடர் இலக்கணம், தொடர்னா இதுல என்ன அப்படின்னா ஒரு தொடர்ல பெயர் சொல் இருக்கும், வினைச்சொல் இருக்கும், அதோட அந்த பெயர் வந்து என்ன செய்யுது அப்படின்ற செய்யப்படு பொருள் இருக்கும். அதாவது எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள், இது மூணு சேர்ந்தது தான் ஒரு தொடரா இருக்கும். இந்த தொடர் இலக்கணத்தை எதுல விரிவா பேசியிருக்காங்க அப்படின்னா நன்னூல்ல பவணந்தி முனிவர் தான் வந்து இந்த தொடர் இலக்கணத்தை வந்து இவ்வளோ தூரம் இதா பேசியிருக்காங்க. ரொம்ப விரிவா பேசியிருக்கிறது நன்னூல்ல தான். சரி, இப்போ இதே நன்னூல்ல பவணந்தி முனிவர் வந்து ஓரெழுத்து ஒரு மொழியும் எழுதியிருக்காரு. அதை நம்ம இன்னொரு நாள் இன்னொரு கிளாஸ்ல இன்னும் பிரீஃபா பார்க்கலாம். இன்னைக்கு இந்த தொடர் இலக்கணத்தை பத்தி பார்க்கலாம். முதல்ல எழுவாய். எழுவாய்னா ஒரு பெயர் சொல் தான் எழுவாயா ஆகும். அதாவது முருகன் வந்தான், இதுல எது எழுவாய்ன்னு கேட்டாங்கன்னா இதுதான், முருகன்றது தான் எழுவாய். நெக்ஸ்ட் பயனிலை. பயனிலைனா வேற ஒன்றும் இல்லை, வினை சொல்ல தான் பயனிலைன்னு சொல்றாங்க. அதாவது இதோட பயன் நிலைத்து நிற்கும். இப்போ இந்த எக்ஸாம்பிள பாருங்க, கனகாம்பரம் பூத்தது, கனகாம்பரம் பூத்தது. இதுல என்ன சொல்லியிருக்காங்க? இந்த பூத்ததுன்றது பயன், நமக்கு பூத்து இருக்கும், அதோட பயன் எப்படி இருக்கும்? நிலைத்து தான் இருக்கும். அப்போ பயன் நிலைத்து இருக்கிறத தான் பயனிலைன்னு பவணந்தி முனிவர் குறிப்பிட்டிருக்காரு. அதனாலதான் வினைச்சொல்லா இருக்கிறத வந்து பயனிலை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எழுவாய் பயனிலை வந்து ஒரு தொடருக்கு முக்கியமா இருக்கணும். இப்போ அதுக்கடுத்து செய்யப்படு பொருள். ஒரு எடுத்துக்காட்டை பாருங்க. மீனா கனகாம்பரத்தை சூடினாள். மீனா கனகாம்பரத்தை சூடினாள். மீனா எதை சூடினாள்? மீனா கனகாம்பரத்தை சூடினாள். மீனாவால் எது சூடப்பட்டது? மீனாவால் கனகாம்பரம் சூடப்பட்டது. ஒரு எழுவாயால எது செய்யப்படுதோ, எந்த பொருள் வந்து செய்யப்படுதோ அதை தான் செய்யப்படு பொருள்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த கனகாம்பரத்தை தான் இவளால செய்யப்பட்டிருக்கு. அப்போ கனகாம்பரம் அப்படின்றது வந்து செய்யப்படு பொருள். ஒரு தொடர்ல எழுவாயும் பயனிலையும் முக்கியமா இருக்கும். செய்யப்படு பொருள் வந்து இருந்தாலும் இருக்கலாம், இல்லாட்டியும் இருக்கலாம். ஆனா இந்த செய்யப்படு பொருள் இருந்துச்சுன்னா அந்த தொடர் ரொம்ப விரிவான விளக்கம் உள்ள ஒரு தொடரா இருக்கும். சரி, இப்போ வினைன்னு பார்த்தோம். இந்த வினையிலேயே ரெண்டு விதம் இருக்கு. என்னென்ன வினை அப்படின்னா தன்வினை, பிறவினை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது இருக்கு. தன்வினை அப்படின்னா அதோட பயன் வந்து அந்த எழுவாயையே சேரும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு விமல் உண்டான் அப்படின்னு இருக்கு. விமல்ன்ற பையன் சாப்பிட்ருக்கான். அப்போ இதோட பயன் யாருக்கு சேரும்? அவனுக்கு தானே சேரும். அதே மாதிரி பந்து விளையாடினான், ஏதோ ஒரு பையன் பந்து விளையாடி இருக்கான். அப்போ அதோட சந்தோஷம் யாருக்கு சேரும்? அந்த பையனுக்கு தான் சேரும். இன்னும்